Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு மாகாணத்தில் ஆரம்பிக்கப்படவுள்ள அஸ்வெசும திட்டத்தின் இரண்டாம் கட்டம். இலங்கை சுகாதாரத்துறையில் ஏற்பட்டுள்ள பாரிய வெற்றிடம். சுங்க திணைக்களத்தால் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கொழும்பில் கொலை செய்யப்பட்ட இளைஞன் சினிமா பாணியில் நடந்த கொடூரம். இலங்கையில் ஏற்பட்ட பாரிய அசம்பாவிதம், பரிதாபமாக உயிரிழந்த பெண் இருவர் வைத்தியசாலையில். இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள நெருக்கடி. அதிபர் தேர்தல் திகதி குறித்து நீதியமைச்சர் தகவல். இன்று இடியுடன் கூடிய கனமழை, பொதுமக்களுக்கு வெளியாகிய எச்சரிக்கை. யாழிலிருந்து சென்ற தொடருந்து தடம் புரண்டு விபத்து, பரிதாபமாக உயிரிழந்த யானை. தொடர்பான விரிவான செய்திகள். அஸ்வெசும திட்டத்தில் இரண்டாம் கட்ட உத்தியோகத்தர்கள் பலர் பங்கெடுக்காததால் குறித்த செயற்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை வடக்கு மாகாணத்தில் ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. வடக்கு மாகாண கிராம உத்தியோகத்தர்கள் அரசாங்கத்தின் நலன்புரி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு ஆதரவளிக்காத காரணத்தினால் இரண்டாம் கட்ட நிவாரண பணிகளை ஆரம்பிப்பது குறித்து நிதியமைச்சு கவனம் செலுத்தியுள்ளது. தற்போது இரண்டாம் கட்ட விண்ணப்பங்களை அனுப்பியவர்களின் தகவல்களை சரிபார்க்கும் பணியிலிருந்து கிராம உத்தியோகத்தர்கள் விலகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தங்களது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு காணும் வரை அரசின் மானிய திட்டத்தில் சேர மாட்டோம் என கிராம நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். இரண்டாம் கட்டத்தின் கீழ் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதோடு இருபத்தி நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு நிவாரண பலன்கள் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் அரசு சுகாதார அமைப்புக்குள் சுமார் இரண்டாயிரம் மருந்தாளுநர்களுக்கான வெற்றிடங்கள் காணப்படுவதாக அரச மருந்தாளுநர்கள் சங்கத்தின் தலைவர் துசார ரணதேவா தெரிவித்துள்ளார். பொதுவாக நாட்டின் மருத்துவ அமைப்பு நான்காயிரம் மருந்தாளுநர்களை கொண்டிருக்க வேண்டும். எனினும் தற்போது ஏற்பட்டுள்ள வெற்றிடங்கள் காரணமாக சுகாதாரத்துறையில் பாரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த நெருக்கடியை சரி செய்ய போதுமான நடவடிக்கைகளை எடுக்க சுகாதார அமைச்சகமும் அதிகாரிகளும் தவறிவிட்டனர் என சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை சுங்கத்துறையில் வேலை பெற்று தருவதாக கூறி பணத்தை கொள்ளையடிக்கும் கும்பல் தொடர்பில் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு சுங்க திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. குறித்த மோசடி தொடர்பில் தமக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக சுங்க திணைக்களத்தின் பேச்சாளர் சிவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். அரசு துறைக்கு போட்டி பரீட்சை எழுதுபவர்களை இலக்காக கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்நிலையில் இலங்கை சுங்க திணைக்களத்தில் இணைவதற்கு அவ்வாறானதொரு முறை இல்லை எனவும் போட்டி பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றவர்களே பணிக்கு அமர்த்தப்படுவர் எனவும் சிவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். கொழும்பில் இளைஞர் ஒருவர் கும்பலொன்றினால் கொடூரமாக தாக்கி படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவில் பேஸ்லைன் வீதி பண்டாரநாயக சுற்றுவட்டத்திற்கு அருகில் நேற்று இடம்பெற்றுள்ளது. காதல் உறவில் ஏற்பட்ட தகராறு காரணமாக கும்பலொன்று கூரிய ஆயுதத்தால் தாக்கி இளைஞனை கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பேலியகொட பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வெசாக் தோரணத்தை பார்வையிடுவதற்காக நண்பர்களுடன் ஒரு குடும்பத்தை நோக்கி சென்ற வேளையில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொலை சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தில் பதினேழு மற்றும் பதினெட்டு வயதுடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிராண்ட்பாஸ் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் சமீப நாட்களாக நிலவும் மோசமான வானிலை காரணமாக வீடு ஒன்றின் மீது மரம் விழுந்ததில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் மற்றுமொரு பெண் ஆண் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் ஹப்புத்தலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெங்கட்டிய பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. காயமடைந்தவர்கள் தியத்தலாவை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் ஹப்புத்தலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் மழை பெய்து வருவதால் நீர்த்தேக்கங்கள் நிரம்பி சில கிராமங்கள் மற்றும் நகரங்களில் வெள்ளம் ஏற்பட்டாலும் மின்சாரம் உற்பத்தி செய்யும் நீர்த்தேக்கங்களின் கொள்ளளவு நிலை அதிகரிக்கவில்லை என தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக மழையிலிருந்து மின்சாரம் உற்பத்தி செய்வதால் எவ்வித நன்மையும் இல்லை என நீர்ப்பாசன திணைக்களத்தின் ஊடக பேச்சாளர் எஸ் பி சி சுகீஸ்வர தெரிவித்துள்ளார். களனி ஆற்று பள்ளத்தாக்கில் இந்த நாட்களில் அடைமழை பெய்து வருகின்ற போதிலும் களனி ஆற்றின் மேல் பகுதியில் அமைந்துள்ள காசல் ட்ரீ மௌசாக்கலை மற்றும் நார்டன் பிரிட்ஜ் நீர்த்தேக்கங்களின் நீர்க்கொள்ளளவு வெளியேற்றும் மட்டத்தை எட்டவில்லை. மகாவலி நீர்த்தேக்கங்களின் விக்டோரியா, ரந்தெனிகல, கொத்மலை மற்றும் மொரகஹகந்த ஆகிய நீர்த்தேக்கங்களின் நீர்க்கொள்ளளவும் குறைவாகவே காணப்படுவதாக அவர் கூறினார். வளவு ஆற்று பள்ளத்தாக்கிற்கு சொந்தமான உடவளவ மற்றும் சமநலவெவ நீர்த்தேக்கங்களிலும் நீர்மட்டம் குறைவாகவே காணப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நீர்த்தேக்கங்களில் விக்டோரியா மற்றும் ரந்தெனிகல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் மிகவும் குறைவாக காணப்படுவதுடன் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் பாரிய நீர்த்தேக்கங்கள் நிரம்புவதற்கு போதிய மழை வீழ்ச்சியை இதுவரை பெறவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அதிபர் தேர்தல் நடைபெறுவதனை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி அதிபர் தேர்தல் நடைபெறும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹட்டனில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களிடம் பேசிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இம்முறை அதிபர் தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தீர்மானமிக்க வலுவான கட்சியாக செயற்படும் என விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அதிபர் வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ச போட்டியிடுவார் என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இலங்கையில் அதிபர் தேர்தலை நடத்தும் திகதியை தீர்மானிக்கும் அதிகாரம் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் தென்மேல் பருவ பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக அதிகரித்து வருகின்றமை காரணமாக தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்று நிலைமையும் மேலும் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலே இதனை தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும். கிழக்கு மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேற்கு, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். தீவின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் பிஎச் வரை ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா கனகராயன் குளம் காட்டுப்பகுதியில் தொடருந்து ஒன்று யானையுடன் மோதி தடம் புரண்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழில் இருந்து அனுராதபுரம் நோக்கி சென்ற தொடருந்து கனகராயன் குளம் காட்டுப்பகுதியில் தொடருந்து பாதையினை ஊடறுத்து சென்ற யானை மற்றும் குட்டியுடன் மோதுண்டுள்ளது. இந்த நிலையில் தாய் யானை சம்பவ இடத்திலே பலியாகியுள்ளதுடன் யானைக்குட்டி காயங்களுடன் பொதுமக்களின் உதவியுடன் மீட்கப்பட்டதுடன் மேலதிக சிகிச்சைக்காக வனஜீவராசிகள் திணைக்களத்தினால் எடுத்து செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் விபத்து காரணமாக நான்கு மணி நேரத்தின் பின்னர் மற்றுமொரு தொடருந்து சேவை ஊடாகவே பயணிகள் அழைத்து செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.